விழுப்புரத்தில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்கக்கோரி பாமக நிறுவன தலைவர் ராமதாசின் பேரன் சுகுந்தன் தலைமையில் ஏராளமான பாமக தொண்டர்கள் கையில் பதாகைகள் ஏந்தி அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு சட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்திட தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் வன்னியர் சங்கம் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் நிறுவன தலைவர் மருத்துவர் ராமதாஸ் ஆதரவாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன தலைவர் மருத்துவர் ராமதாஸ் சென்னையிலும் மற்றும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள நகராட்சி திடலில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் ராமதாசின் பேரனும் அவரது ஆதரவாளராக உள்ள பாமக மாநில செயற்குழு உறுப்பினர் சுகுந்தன் மற்றும் மாவட்ட செயலாளர் புகழேந்தி மற்றும் ஒன்றிய செயலாளர் கோவிந்தவேலு, மாவட்ட அமைப்பு செயலாளர் திரு தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் ராமதாசின் ஆதரவாளர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு வன்னியர்களை வஞ்சிக்காதே, வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்கிடு, உரிமைகளை பெறும் வரை ஓயமாட்டோம் உள்ளிட்ட வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கைகளில் ஏந்தி கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இன்று பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலே நடைபெற இந்த ஆர்ப்பாட்டம் தமிழகத்திலே உள்ள அனைத்து சமூக மக்களுக்கும் பயன்பெற வேண்டும் என்பதற்காக சாதிவாரி கணக்கெடுக்க வேண்டியும் தமிழகத்தில் மிகப்பெரிய சமூகமாக இருக்கின்ற வன்னிய சமூகத்திற்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இட இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் நடைபெறுகிறது. அதன் வாயிலாக வன்னியர்களின் இடஒதுக்கீட்டிற்கு உயிர் நீத்து மாபெரும் பல தியாகங்களை வழங்கி வன்னிய சமுதாயத்திற்கு தொடர்ந்து பாடுபட்டு வருகின்ற இந்த மண்ணிலே நாங்கள் நான் உங்கள் இடத்திலே இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டு பெற்றே தீருவோம் என்று முழக்கமிடுதலில் பெருமை அடைகிறேன். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்பதில் மருத்துவர் ஐயா அவர்கள் குரல் முதல் குரலாக ஒலித்து அது இன்று சமூக நீதி நிலைநாட்ட இந்தியா முழுவதும் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி மத்திய அரசின் உணவுக்கிணங்க பல மாநில அரசுகள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்காக சட்டம் இயற்றி சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தியும் வருகின்றனர். ஆனால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு குரல் கொடுத்து சமூக நீதிக்காக தொடர்ந்து உழைத்து வருகின்ற மருத்துவர் ஐயா அவர்கள் வாழ்கின்ற இந்த தமிழகத்திலே இதுவரை சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவதற்கு சமூக நீதியை போற்றி பேசி வருகின்ற தமிழக அரசு முன்னுக்கு வரவில்லை. இது தமிழகத்திலே உள்ள பெரும்பான்மை பெரும்பான்மையான சமூகங்களுக்கு எதிரான சமூக நீதியாகும். தமிழகத்தில் கடைபிடித்து வருகின்ற இலக்கு ஒதுக்கீட்டு முறையில் பெரும்பான்மையான சாதியினர் இதுவரை பாதிக்கப்பட்டுள்ளனர். தமிழகத்திலே அருந்ததியர் மக்களும் இஸ்லாம் மக்களும் உள்ளிட ஒதுக்கீட்டு பெற்றுத் தருவதில் முதல் முழக்கத்தை தெரிவித்து களம் கொண்டு அவர்களுக்கு இடஒதுக்கீட்டு பெற்றுத் தந்ததில் நமது மருத்துவர் ஐயா அவர்களின் பங்கு மிகப்பெரிய பங்கு. ஆனால் வன்னிய சமூகமான மிகப்பெரிய சமூகத்திற்கு உள்ளிட ஒதுக்கீட்டு தருவதில் தற்போது அரசு முறையான சட்ட விதிமுறைகளை பின்பற்ற காலம் தாழ்த்தி வருகிறது. முன்பிருந்த தமிழக அரசு வன்னியர்களுக்கு கொடுத்த பத்து புள்ளி ஐந்து சதவீத சதவீதத்தை அபகரிக்கும் நோக்கத்தில் சிலர் செய்த செயலுக்கு எதிரான ஆவணங்களை ஆவணங்களை முறையாக தயார் செய்யாமல் வன்னியர்களுக்கு உரிய பத்து புள்ளி ஐந்து சதவீதம் அளிப்பதற்கு தமிழக அரசு தயங்குகிறது. ஏன்? எங்களது மருத்துவர் ஐயா அவர்கள் பலமுறை தமிழக அரசை வலியுறுத்தியும் இதுவரை அதற்கான முயற்சிகளை தமிழக அரசு எடுக்கவில்லை. எச்சரிக்கையாகத்தான் மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த போராட்டத்தை அறிவித்துள்ளார். இந்த போராட்டத்தை தொடர்ந்து தமிழக அரசு உடனடியாக வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை வழங்கிட வேண்டும். அது மட்டுமின்றி தமிழகம் முழுவதும் உடனடியாக சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி தமிழகத்தில் உள்ள அனைத்து பெரும்பான்மையான சாதிகளுக்கும் தமிழர்களின் மக்கள் தொகைக்கும் ஏற்ப இடஒதுக்கீடை வழங்கிட வேண்டும். இது அந்தந்த சாதிக்கான உரிமையாகும். மருத்துவர் ஐயா அவர்கள் வன்னியர்களின் பெரும்பான்மையான ஆதரவை பெற்று திகழ்கின்ற ஒரு தலைவர் மட்டுமின்றி தமிழகத்தில் உள்ள அனைத்து சாதி மக்களுக்கும் உரிமைக்காகவும் அவர்களிடம் அவர்களின் இட இந்த தமிழக அரசு வன்னியர்களுக்கும் பிற சாதியினருக்கும் சாதிவாரி அடிப்படையில் இடஒதுக்கீடு தருவதற்கு வழிவகை செய்ய வேண்டும். அதற்கு முன்பாக இடைக்காலத்தில் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து இடஒதுக்கீட்டை தர வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு மருத்துவர் ஐயா அவர்களின் கரங்களை வலு-, வலுப்படுத்தி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.